நெசவு செய்து எம்காம் பயில வைத்தார் எனது தந்தை. என்னை விசைத்தறியில் நெசவு செய்யவா என்ற போது கைத்தறியில் நெசவு செய்து எம்காம் பயில வைத்தார் எனது தந்தை. என்னை விசைத்தறியில் நெசவு செய்யவா என்ற போது போதை தொழில் எனக்கு, தமிழ் போதை மட்டும் எனக்கு. போதை தொழில் எனக்கு, தமிழ் போதை மட்டும் எனக்கு. மனசு சரியில்லாம எழுதின கவிதை அப்படித்தான் இருக்கும், கேட்டுக்கங்க. மனசே மனசே படிக்கும் போது படிப்பு வரல, அதை முடிக்கும் போது வேலை வரல, வேலை வந்தும் காதலி வரல, காதலி வந்தும் அவளே மனைவியா வரல, மனைவி வந்தும் குழந்தைக வரல, குழந்தைக வந்தும் இப்படி எல்லாமே வந்தும் எனக்கு சந்தோஷம் வரல. ஏன்னா பத்து கோடி லாட்டரி விழுந்தாலும் இருபது கோடி லாட்டரி விழலையே அப்படிங்கிற ஏக்கம். ஏன் நமிதாவே மனைவியா வந்தாலும் நயன்தாரா வரலையேங்கிற ஏக்கம். இப்படி கூடு விட்டு கூடு பாயும் மனசே உன்னை கூடு வச்சாதான் என்ன. நன்றி.